Welcome to 7 second GK. இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா PC and SIக்காக வந்து நம்ம ஃப்ரீ டெஸ்ட் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 48 தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கோம். இந்த 48 தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு 5 தான் வந்து இந்த வீடியோ பதிவு வந்து பார்க்க போகிறோம். இந்த தேர்வு 5ஓட டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மின்னியல். இப்போ வந்து கொஷின் ஆன்சர் வந்து பார்த்துட்டு வரலாம்.
மிக உயர்ந்த மின்தடை எண் கொண்ட ஒரு கடத்தி. Answer D, nichrome. Question number 2, தமிழகத்தில் அனல் மின் நிலையம் உள்ள இடம்? Answer A, Neyveli. Question number 3, ஒரு கழுதை திறன் என்பது? Answer A, 250 watt. Question number 4, மின்னோட்டம் மற்றும் மின்னழுத்த வேறுபாடு ஆகியவற்றுக்கிடையான தொடர்பினை நிறுவியவர்? Answer D, George Simon Ohm. Question number 5, மின்கலம் என்பது? ஆன்சர் சி, வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் கருவி. மின்கலம் பார்த்தீங்கன்னா வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் ஒரு கருவி. கொஷின் நம்பர் 6, எந்த மின்சுற்றில் ஏதேனும் ஒரு மின்விளக்கு பழுதடைந்தாலும் மின்சுற்று தொடரில் உள்ள அனைத்து விளக்குகளும் அணைந்துவிடும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, தொடர் இணைப்பு. கொஷின் நம்பர் 7, சரியானதை தேர்ந்தெடு. ஒரு ஆம்பியர். ஒரு ஆம்பியர்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ, ஒரு கூலும்பை ஒரு வினாடி. ஒரு ஆம்பியர்னா ஒரு கூலும்பை ஒரு வினாடி. கொஷின் நம்பர் 8, ஒரு மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை அளவிடும் கருவி? Answer D, ammeter. ஒரு மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை அளவிடும் கருவி பார்த்தீங்கன்னா அம்மீட்டர். கொஷின் நம்பர் 9, பொருளொன்றில் மின்னோட்டம் இருப்பதை கண்டறிய பயன்படும் கருவி? ஆன்சர் டி, நிலைமின்காட்டி. கொஷின் நம்பர் 10, கடத்தியில் மின்னூட்டங்கள் பாயும் வீதம்? ஆன்சர் சி, மின்னோட்டம். கடத்தியில் மின்னோட்டங்கள் பாயும் வீதம் பார்த்தீங்கன்னா மின்னோட்டம். கொஷின் நம்பர் 11, மின் நடுநிலையில் இருக்கும் ஒரு பொருள் எப்போது நேர்மின்னோட்டமுடைய பொருளாகிறது? ஆன்சர் சி, எலக்ட்ரான்களை இழப்பதால். கொஷின் நம்பர் 12, ஓர் குறுக்குவெட்டு பரப்பில் ஒரு வினாடி நேரத்தில் ஒரு கூலும் மின்னோட்டம் பாய்ந்தால் அக்கடத்தியில் பாயும் மின்னோட்டம்?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி ஆம்பியர். கொஷின் நம்பர் 13, மின்முலாம் பூச்சுதல் எடுத்துக்காட்டு தருக. மின்முலாம் பூச்சுதல் எதற்கு எடுத்துக்காட்டு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி வேதி விளைவு. கொஷின் நம்பர் 14, மின் சாதனங்களிலும் வீட்டில் பயன்படுத்தப்படும் மின்சுற்றுகளிலும் பயன்படுத்தப்படும் ஓர் பாதுகாப்பு சாதனம். ஆன்சர் ஏ மின் உருகி. மின் உருகி. கொஷின் நம்பர் 15, பொறுத்துக. ஒரு மில்லி, ஒரு மில்லினா பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன். ஒரு மைக்ரோ, ஒரு மைக்ரோ பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன். ஓரலகு கூழ்மம் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஒன். மின்தடை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் ஓம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி 2 3 4 1. இதுதான் வந்து சரியான ஆப்ஷன். கொஷின் நம்பர் 16, இந்தியாவில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மாற்று மின்னோட்டத்தின் மின்னழுத்தம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி 220 what. Question number 17, தவறான இணையை கண்டறிக. இதில் வந்து தவறான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மின்னோட்டத்தின் அலகு வேல்ட் மீட்டர். இதுதான் வந்து தவறு. மற்ற மூணுமே வந்து சரியான ஆப்ஷன் தான். கொஷின் நம்பர் 18, மனித உடலில் தோன்றும் வலிமை குன்றிய மின்னோட்டம் மூளையிலிருந்து பிற உறுப்புகளுக்கு எதன் மூலம் பயணிக்கின்றன? ஆன்சர் டி நரம்பியல் மண்டலம். கொஷின் நம்பர் 19, இரு புள்ளி மின்னோட்டங்களுக்கு இடையில் ஏற்படும் நிலைமின்னியல் விசை எவ்விதியின் அடிப்படையில் இயங்குகிறது? ஆன்சர் சி நியூட்டனின் மூன்றாம் விதி. மருத்துவமனைகளில் கண்காயங்களில் பொதிந்துள்ள எஃகு அல்லது இரும்பு தூண்களை நீக்க பயன்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மின்காந்தம். நண்பர்களே, இதோட பார்த்தீங்கன்னா 20 கொஷின் வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்கள் ஸ்கோரிங் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்கலாம்னா நெக்ஸ்ட் தேர்வு காந்தவியல். இதோட PDF வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு 8 வந்து பார்ப்போம்.